இப்பொழுது இங்கே படத்துக்கு பிரேம் கட்டி மாட்டிட்டீங்க அது அவர் உருவத்திற்கானது அவர் செயலுக்கான பிரேம் எங்க போடணும்னா நீங்க போட்டது சிற்றப்பனுக்கான அடிக்கல் நாட்டு விழா அது நான் இங்கே அவர் சொன்ன இடைச்சர்கள் போல் நானும் ஒரு இடைச்சர்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் இங்கு நான் வந்தது பொதுவாக ஒரு மன்னிப்பு கேட்பதற்காக இவர் யாருங்க தெரியாது பிக் பாஸில் பார்த்தேன் கவிஞர் என்று சொன்னார்கள் கொஞ்சம் எனக்கு தெரிந்த சொல்லி பார்த்தேன் அவரும் சொன்னார் அப்படி வளர்ந்த நட்பு நான் இவரை கவிஞரே என்று கூப்பிட்டேன் அன்று அவருக்கு என எனக்கு தெரியும் கண்ணதாசன் அல்லது வைரமுத்து என்னை பார்த்து கவிஞரேன்னு சொல்லிட்டு அண்ணா ரெண்டு நாள் தூக்கம் வராது அப்படி எனக்கு அவர் எங்க தொட்டா அவர் என் பக்கம் வருவாரோ அந்த இடத்தை தொட்டு அப்பவே முடிவு செஞ்சுட்டார் இங்க வர்றது என்ன ஆனா இங்க மன்னிப்பு குரல் இதற்காக சொல்லுகிறேன் என்றால் உங்க பிள்ளைய நான் தத்த இடத்துக்கு போறேன்னு அவருக்கு பர்மிஷன் கேட்கல அதற்கான மன்னிப்பை அவரிடத்தில் மட்டும் கேட்டால் அது அவருக்கு சந்தோஷம் எனக்கு பெருமை அல்ல இது ஒரு சுயநலமான மன்னிப்பு கோர என்று நினைத்தாலும் பரவாயில்லை ஆனால் செய்ய வேண்டிய கடமை தவறி விட்டதற்கான மன்னிப்பு இனி என் பிள்ளை என்று அவரிடம் அல்லவா சொல்லி இருக்க வேண்டும் இவரிடம் சொல்வது எனக்கான சுயநலம் பொறுத்தவரை பர்மிஷன் கேட்காம எடுத்துக்கிட்டேன் அதற்காக இந்த ஊரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை அடுத்து அவர் பிரேம் கட்ட வேண்டியது எது இருக்கு என்றால் அவர் உழுத நிலம் அங்காவது இருந்ததென்றால் அதை பாதுகாத்து வையுங்கள் அப்படி அதை உங்களுக்காக அவர் இழந்திருந்தால் அதை மீட்டெடுங்கள் அவர் பணி தொடர வேண்டும் அது உங்களால் முடியவில்லை என்றால் முடிந்தவர்களிடம் அந்த இடத்தை கொடுத்து அதை செய்யச் சொல்லுங்கள் அதுதான் அவருக்கு நீங்கள் செய்யும் பெருமை அவர் சட்டை போடாமல் இருந்தவருக்கு நீங்கள் மாட்டிவிடும் பட்டு சட்டை இது எப்படி எனக்கு இந்த உத்வேகமும் கோபமும் உணர்வும் வருகிறது என்றால் என் தந்தை மரணப்படுக்கையில் இருந்தபோது துருப்பிடிச்ச கலர்ல ஒரு கதர் சட்டை போட்டு விளைவாகிறது அவர்கிட்ட எனக்கு பாசத்தை காட்டினதா ஒரு சந்தேகம் வந்துடும் நமக்கு சரியான பாசத்தை நாம் காட்டினோமா ஒரு டவுட் வரும் நான் கேட்டேன் அவங்களை நல்ல சட்டை போட்டு பார்த்ததே இல்ல மகிழ்விப்பதற்காக கொஞ்சமா நினைவுலாம் நல்லா இருந்துச்சு மூச்சுதான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு அப்ப அவர்கிட்ட போய் இது பட்டு சட்டையும் வேட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கேன் இது நீங்க எப்படியாவது எனக்காக போட்டு காட்டுக்க ஒரு வாட்டி எனக்கு எங்கேயோ குற்ற உணர்வு என் வேலையை பார்த்துக்கிட்டு எங்க அப்பா அப்படி கணக்கால் தெரிய வேட்டி கட்டுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்காது ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வர்ற ஆட்கள்லாம் அவர் வாசலில் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஐயா இருக்காங்களான்னு அவர்த்தியே கேட்பா அந்த வீடு அவருது அப்படிப்பட்ட எளிமையானவர் அவரிடத்தில் நான் அந்த பட்டுச்சாட்டையை நீட்டுறேன் அவர் பேச முடியாமல் சொல்றாரு அறிவு தெளிவா மூச்சு மூச்சுதான் முட்டதுங்கிறது புரிஞ்சது எனக்கு இப்ப அவர் சொன்னார் நான் எதுக்கா இந்த கலர் சட்டை போட்டேன் தெரியுமா அது காரணம் இன்னும் இருக்கும் வரை நான் இத போட்டுக்கிட்டு தான் சாகிறதுக்குள்ள இதோட தான் நான் நீ பட்டு சட்டை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு ஐம்பது கோடி பேருக்காவது வாங்கி கூடும் அன்னைக்கு நீ பணக்காரன்னு மாறதட்டுக்க இப்ப அப்பங்கிட்ட வந்து மாறுதற்க அப்படின்னா நான் கையை மொத்தம் கொடுத்து சரி பேசாதீங்க போதும் காரணம் இதுக்கு மேல இன்னும் சவுக்கடி தாங்க முடியாதுங்கிறதுக்கான நிறுத்தினேன் ஆனால் அதில் ஒரு நலமும் இருந்தது மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்காரு அவர்கிட்ட போய் நான் பொழிப்புறை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது வாழ்க்கையின் ரகசியத்துக்கு பொழிப்புறை அவர்கிட்ட கேட்கக்கூடாது நானாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உணர்ந்த ஒரு ஒரு மணி நேரத்தில் அவர் போயிட்டார் ஆக அவர் சொன்ன அறிவியலை தான் உங்கள் அப்பாவிடம் கேட்காமல் உங்களை தன்னகப்படுத்திக் கொண்ட நான் சொல்லும் விஷயம் அவர் செய்த பணி நீடிப்பது மிக மிக முக்கியம் அவருக்கு அடுத்ததுதான் நீங்கள் எனக்காக செய்யும் அந்த லைப்ரரி அறிவு வளர்ச்சி என்பது அதுவும் அவர் பணிதான் உங்களை எல்லாம் மறுபடி விவசாயத்தில் ஈடுபடுத்தாம உங்களை போய் படிங்கன்னு சொன்னார்ல அதுல அன்பில் அவர்களுக்கு தெரிய வேண்டியது இவர்கள் ஒரு அண்ணன் வந்து இருக்காங்க இன்னொருத்தங்க காங்கிரஸ்ல இருக்காங்க கட்சிகள் எதுவும் விடுவிட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவரையும் அறியாமல் அன்பில் இங்கே வந்து தோழமை கட்சியாக இருப்பதனால் உயிரே உறவே தமிழே என்பதின் அர்த்தம் புரிந்தவர்களாக இருப்பதனால் இங்கே அவரும் தன்னை அறியாமல் வந்து விட்டார் இனியும் வர வேண்டும் நீங்கள் அடிக்கடி கட்சிக்கு அப்பாற்பட்டது அன்பு அதற்கு அப்பாற்பட்டது தொண்டும் தொண்டும்தான் தான் நான் முதலில் அரசியல் கட்சி ஆரம்பிக்காமல் முதலில் தொண்டு பழகிக்கொண்டு பிறகு அரசியலில் வந்து மூத்தவர்களிடம் என்னிடம் நீங்கள் அறிவுரை பெறுவது போல் விட மூத்த கட்சியிடம் நான் அறிவுரை பெற்றுக்கொண்டு இங்கே கட்சி தொடங்கி இருக்கிறேன் மாற்று கருத்துக்கள் இருந்தே ஆக வேண்டும் அதன் பெயர் தான் ஜனநாயகம் ஆனால் நாடென்று என்று வரும் பொழுது நாம் கூடி நின்றாக வேண்டும் எதுக்காக நீங்க டிஎம்கே கூட போய் தெரிஞ்சுங்க நீங்க தான் ரிமோட் கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா ரிமோட் தூக்கி போட்டேன் அதான் சொன்ன விமர்சிக்க முறைமை ஜனநாயகத்துக்கு உண்டு அது தூக்கி போட்டேன் ஆனா ரிமோட்டை வேற ஆளும் தூக்கிட்டு போட்டுட்டான்

ஜனநாயகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த தொல்லைகள் எல்லாம் இருந்தே தீரம் புரிந்து கொள்ள அது வேண்டாம் நினைச்சா மாற்று அரசியல் என்பது அது எங்களுக்கு வேண்டாம் இந்த அரசியல் செய்தி போதுமானது மற்றவர்களுக்கு இங்கே நான் சொன்ன அன்பின் செய்தி போதாது போதவே போதாது அது தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம் உங்களுக்கான செய்தி சொல்லியாகிவிட்டது நன்றி வணக்கம்